வணக்கம். Palani Vinayaka Jothidam M P Aranganathan, Gajamukhan astro T V சேனலுக்காகவும் பழனி விநாயகா ஜோதிடம் அஸ்ட்ரோ டிவி சேனலுக்காகவும் நம்ம ஜோதிட பதிவுகள் போட்டுக்கொண்டு வருகிறோம். புலிப்பாணி ஜோதிடம், விசித்திர ஜோதிடம், அபிஜித் ஜோதிடம் என்ற தலைப்புகளில் நாம் ஜோதிடத்தில் இருக்கும் நன்மை தீமை நல்லது கெட்டது அனைத்தையும் ஜோதிடரை பற்றியும் எல்லாத்தையும் சொல்லிட்டு வர்றோம். பாருங்களேன். ஏன்னா நான் உண்மையை சொல்கிறேன், அதனால் சிலருக்கு என்மேல் கோபம் வரலாம். அதை பற்றி நான் கவலைப்பட, உண்மையை பேசிடுறோம். ஜோதிடத்தில் உண்மையை பேசும் ஒரே ஆள் எம்பி அரங்கநாதன் மட்டுமே என்பதை என்னுடைய பதிவுகளை பார்த்து வருபவர்களுக்கு தெரியும். உண்மையை மட்டுமே உறக்கச் சொல்வேன். நெற்றிக்கண் திறப்பனும் குற்றம் குற்றமே. நான் சொல்றது பூரா சித்தர்கள் வழியில், சித்தர்கள் எம்மை காப்பார்கள். எம்பெருமான் முருகப்பெருமான் அருளோடு புலிப்பாணி பாடல் முன்னூறில் இப்பொழுது எண்பத்தி இரண்டாவது பாடல். இதுக்கு இடையில இருக்கிற பாட்டெல்லாம் நம்ம ரெண்டு இதுலையும் மாறி மாறி போட்டுக்கிறோம். தயவு செஞ்சு போய் பார்த்துக்குங்க. ஏன்னா ஒரே பாட்டை வந்து ரெண்டு இதுலையும் போட முடியாது. அதனால் ரெண்டு இதுலையும் நம்ம மாறி மாறி போட்டுக்கிறோம். இப்போ எழுபத்தி ஆறாவது பாட்டுக்கு அடுத்து எண்பத்தி ரெண்டாவது பாட்டு. இப்போ இதை பற்றி பாடிடுவோம். இது கிடைக்கிறதுக்கெல்லாம் இந்த ரெண்டு இதுலையும் இருக்கும், சேனல்லையும் போய் பார்த்துக்கோங்க. செய்யுள் எண்பத்தி இரண்டு சொல்லுகிறேன். இரு நாளில் செவ்வாய் தோன்ற சூரியனா அரவுடனே சேர்ந்து நிற்க வில்லவே விஷந்தீண்டி சாவான் ஜென்மம் விதமான களத்திரத்தால் வேதை மெத்த நல்லவே லெக்கினேசன் ஆறாம் அதிபதி நஞ்சுள்ள கரும்பாம்பு சேர்ந்திட்டாலும் புல்லவே மருந்தாலே கண்டம் சொல்லு பூதளத்தில் புலிப்பாணி கலறிட்டேனே. கலரி பட்டை கிளப்பியிருக்கிறேன், கலரின சொல்லிட்டேன். ஒவ்வொரு பாட்டிலையும் புலிப்பாணி நாசுக்காக நயமாக மறைபொருளாக சில விஷயங்கள் சொல்லியிருக்கார். அதை ஆராய்ந்து பார்த்து கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிப்போம். சொல்லுகிறேன். இன்னும் ஒரு செய்தியை கேட்டுக்கொள். லக்னத்திற்கு எட்டில் செவ்வாய், சூரியன், ராகு அல்லது கேது சேர்க்கை பெற்று இருந்தால் அந்த ஜாதகன் பாம்பு கடித்து சாவான். விஷம் குடித்தும் மரணம் ஏற்படும். அந்த ஜாதகனுக்கு மனைவியினால் துன்பம் வரும். லக்கணாதிபதி ஆறாம் அதிபதி ராகு சேர்க்கை பெற்றாலும் விஷத்தால் கண்டம் வரும் என்று பூமியில் உள்ளவர்களுக்கு புலிப்பாணி சொல்லிவிட்டேன். ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படிங்கிறார்.
அப்ப மருந்தால் விஷத்தால் கண்டத்தை சொல்லியிருக்கார். சொல்லுகிறேன் இரு நாளில் செவ்வாய் தோன்ற. சொல்லுகிறேன் இன்னும் ஒரு செய்தியை கேட்டுக்கொள். லக்னத்திற்கு இரு நான்குனா எட்டில், இரு நாளில் எட்டில் செவ்வாய் இருக்க, சூரியனார் அறவுடனே சேர்ந்திருக்க, சூரியன் ராகு கேது சேர்க்கப்பட்டு இருந்தால், அப்ப எட்டாம் இடத்துல லக்னத்துக்கு எட்டுல செவ்வாய் சூரியன் ராகு கேது யாராவது ஒருத்தர் சேர்ந்து நிற்க, வில்லவே விஷந்தீண்டி சாவான் ஜென்மம். அந்த ஜாதகனை பாம்பு, விஷம்னா பாம்பு, விஷந்தீண்டினா பாம்பு கடிச்சு, பாம்பு கடித்து சாவான், மண்டையை போட்டுருவான், மரணம் வரும். விதமான கலத்திரத்தால் வேதை மெத்த ராவ சூரியனார் ராவுடனே அறவுடனே சேர்ந்து இருக்க வில்லவே விஷந்தீண்டி சாவான் ஜென்மம் விதமான கலத்திரத்தால் வேதை மெத்த. வேதைன்னு என்ன? மனைவியினால் துன்பம் துயரம் அவனுக்கு வரும். ஒருவேளை அவன் சாகலையா, அப்ப மனைவியால் அவனுக்கு துன்பம் துயரம் வரும். ஏன்னா எட்டாம் இடத்துல சேர்றாங்க. அப்ப லக்னத்துக்கு எட்டாம் இடம் மாங்கல்ய ஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். ஒண்ணு ஆயுள் போகணும், இன்னும் அவமானப்படணும். அது நல்லவே லக்கினேசன் ஆறாம் அதிபதி, அந்த ஜாதகன் லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய லக்கணாதிபதி, லக்கணத்துக்கு அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்க்கை பெற்று நஞ்சுள்ள கருமாம சேர்ந்துட்டால், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நஞ்சுள்ள கருமாமனா விஷப்பாம்பு, கரும்பாம்புனா ராகு, செம்பாம்புனா கேது. அப்ப லக்கினேசனும் லக்கணாதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்க்கை பெற்று ராகுவுடன் சேர்க்கை பெற்றிருந்தால் புள்ளவே மருந்தாலே கண்டம் சொல்லு. அவனுக்கு சாப்பிட்ற மருந்தால் விஷம் ஏறும், விஷத்தால் கண்டம் வரும். பூதளத்தில் புலிப்பாணி கலரிட்டேனே, இந்த பூமியில் உள்ளவர்களுக்கு நான் சொல்லிட்டேன், பின்பற்றுங்க, இது கரெக்டாக ஜாதகத்தில் இருக்கிறவங்க தப்பிக்கிறதுக்கு வழி பார்த்துக்குங்க அப்படின்னு நம்ம புலிப்பாணி சித்தன் புட்டு புட்டு வச்சிருக்காரு. இது புழுகல் அல்ல, உளறல் அல்ல, உண்மையின் தத்துவத்தை நம்ம புலிப்பாணி சொல்லியிருக்கார். பாடல் எண்பத்தி இரண்டு படிச்சு பாருங்க, ஈஸியா புரியும். புலிப்பாணி செய்யுள் எண்பத்தி இரண்டு, மருந்தால் கண்டம்.